சிம்ம லக்னம். சிம்ம லக்னம்னாலே அரசன் அப்படிம்பாங்க. சூரியன் தான் கிரகங்களுக்கு அரசனாக இருக்கிறது. அந்த சிம்ம லக்னத்ததிபதி சூரியன் ஒரு ஒளியை தரக்கூடிய, பிரகாசமான ஒளியை தர, சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்மம் சூரியன் அரசன் என்பவர் அனைவரையும் சார்ந்து தான் இருக்கிறார். யார்? ரெண்டாவது புதன் இளவரசன் இளவரசி, அதுக்கடுத்தது சுக்கிரன், அதுக்கடுத்தது தளபதி செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது வேலையாட்கள் பணியாட்கள் சனி. ஆக இத்தனை பேரும் இருந்தால்தான் அந்த அரசன் அதை நிர்வகிக்க முடியும். ஆனால் சனி பார்த்துக்கங்க, சனி அவன் வெறும் உடல் உழைப்பு இருந்தால் போதும், அவன் பொழைச்சிட்டு போயிடுவான். புரிஞ்சுதுங்களா? அப்போ சனிக்குத்தான் இத்தனை கிரகங்கள் ச சூரியனுக்குத்தான் இத்தனை கிரகங்கள் சப்போர்ட்டும் தேவைப்படுகிறது. சனிக்கு அவன் ஒரே ஆள் போதும், அவன் உடல் உழைப்பு கடுமையாக உழைச்சி அவன் சாப்பிட்டு போயிட்டே இருப்பான். இது பொது, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இதே சிம்ம லக்னம் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி. இதன் அதிபதி சூரியன் ஆகையால் தலையான மேசத்தில் உச்சம் பெறுகிறார். காலபுருஷனின் தலையான மேசத்தில் உச்சம் பெறுகிறார். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேசம் சிம்மம் இந்த இரண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக இவர்கள் ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வருவார்கள், பிரபலமாக இருப்பார்கள். இது ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தாலும் சரி, கண்டிப்பாக இது நடக்கும். மேசம் சிம்மத்தில் பாவியில் இருந்தாலும் கொஞ்சம் அடிபட்டு மீண்டும் மேலே வந்தவராக இருப்பார். ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக மேலே வந்தே ஆவார். சிம்மம் அப்பேற்பட்ட ஒரு புகழை உடையது. காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் இடம் வயிற்று பகுதி, குழந்தை பிறப்பு, பூர்வ புண்ணியம் போன்றவற்றை குறிக்கும் இடம். இது ஒரு யோகமான ஐந்து ஒன்பது என்பது திரிகோண இடங்களாக வருவதால் ஒரு யோகமான ஒரு இடமாகும். இங்கே வந்து சுபக்கிரகங்கள் இருப்பது மிகுந்த நன்மையை பயக்கும். இந்த சிம்ம ராசியில் ஞானத்தை கொடுக்கக்கூடிய, அனைத்தையும் ஒரு புள்ளியில் சுருக்கக்கூடிய கேதுவின் மக நட்சத்திரம் நான்கு பாதங்களும், இவ்வுலகத்தில் அனுபவிக்க வேண்டிய சுகபோகங்களை குறிக்கின்ற அந்த உணர்வுகளை குறிக்கின்ற சுக்கிரனின் பூர நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், தலைமை பண்பு, ஈகை குணம், பெருந்தன்மை, அதிக கோபம் கொண்ட தலைவனான சூரியனின் உத்தர நட்சத்திரத்தின் முதல் பாதமும் இருக்கிறது. இவர்கள் தலைக்கணம் உடையவர்களாகவும் எங்கேயும் முன்வரிசையில் சீட்டில் இடம்பெற நினைப்பவர்களாகவும் இருப்பார்கள். உதாசீனப்படுத்தினால் கடும் கோபம் அடைவார்கள். நல்ல உடல் அமைப்பு இருக்கும். வாக்கு சாதுரியம், மதிநுட்பமான பேச்சு உடையவர். மந்திரம் சொல்லுதல், வேத சாஸ்திரங்களில் பிடிப்பிருக்கும். தைரியம் வீரியம் உடையவர். அதை நளினமாக வெளிப்படுத்துவார்கள். ஆடை ஆபரணங்கள், நகைகள் சேர்க்கை இருக்கும். கலை, இசை ஆகியவைகளில் ஈடுபாடு.
கலை, இசை போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கும். கௌரவமான பதவி இருக்கும். கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கையுடையவர்களாக இருப்பார்கள். நேரம் தவறாமை இவர்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். எழுத்தாற்றல் இருக்கும். முன் கோபம் இருந்தாலும் பாசம் உடையவர்களாக இருப்பார்கள். சொத்துக்களை உடையவர்கள். தாம்பத்தியத்தில் அதிக ஆர்வம் உடையவர்கள். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் ஆர்வம் உள்ளவர்கள். மூதாதையர் சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்து தீரும். தன் தகுதிக்கு குறைவானவருடன் இவர்கள் போட்டி போடக்கூடாது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து சென்றால் வாழ்க்கை சிறக்கும். மனைவியால் பெரும் லாபமடைவராக இருப்பார். மனைவியின் பேரில் தொழில் செய்வார். தாய்மேல் பாசம் வைத்திருப்பார். தந்தையுடன் சிறிது மனக்கசப்பு இருக்கும். சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கும். விவசாயம், கால்நடை வளர்ப்பில் ஈடுபாடு இருக்கும். தன் அறிவால் தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார். சளி தொந்தரவில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தனிமை விரும்பிகள், காடு மலை மீது ஆர்வமுடையவர்கள். அதன் மீது காடு மலை சுற்றுவதற்கு ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். சனியும் சுக்கிரனும் சிம்ம லக்னத்திற்கு யோகத்தை செய்பவர்கள் அல்ல. இந்த கும்ம லக்ன புள்ளியானது சிம்ம லக்ன புள்ளியானது மகம் நட்சத்திரத்தில் அமைந்தால் இனிமையாக பேசுபவர்களாகவும் மிகுந்த ஆற்றலை உடையவர்களாகவும் இருப்பார்கள். கொஞ்சம் கபட புத்தி இருக்கும், பண்பு இருக்கும். மனைவி சொல்லை தட்டாதவர்கள். தோல் வியாதியில் கவனமாக இருக்க வேண்டும். அதிக ஆசைப்படுவார்கள். தீப்புண் இருக்கும். மனக்கவலையும் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் இருந்து நோயால் துன்பப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த லக்ன புள்ளியானது பூர நட்சத்திரத்தில் அமையும் பொழுது சிறந்த வியாபாரியாக இருப்பார்கள். தைரியம் இருக்கும். அழகான சாமர்த்தியமான பேச்சுடையவர். விவசாயம் ஆர்வம் இருக்கும். சிறிய வீட்டில் குடியிருப்பார்கள். இவர்களிடம் ரகசியம் தங்காது. இறை நம்பிக்கை குறைவாக இருக்கும். தேவையற்றதற்கெல்லாம் கவலைப்படுவார்கள். இதே லக்ன புள்ளியானது உத்திர நட்சத்திரத்தில் அமரும்போது நல்லவராக இருப்பார். புகழ் இருக்கும். பயம் இருக்காது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்வார். உறவினரிடம் பாசமாக இருப்பார். இவர்கள் தட்சிணாமூர்த்தியையும் பழனி முருகனையும் தரிசிப்பது, அடிக்கடி தரிசிப்பது மிகுந்த நன்மை பயக்கும். என்ற ஐந்துக்கு அதிபதியான ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் வலுப்படுத்தினாலே யோகங்கள் மிகுமையாக கிடைக்கும். அந்த ஐந்து ஒன்பதை வலுப்படுத்த குருவிற்கு அதிதேவதையான தட்சிணாமூர்த்தியையும் செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமானையும் வழங்குவது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.